கவனமா கேளுங்க.
கவனமா கேட்கணும்.
அவ உறக்கம் வருதுன்னா வீட்டுல என்ன வேலை பார்க்க வேண்டியிருக்கு?
என்ன அதானே.
கோயில் கொடன்னு தான் பேரு.
ஆமா ஆமா சரிதான்.
வீட்டை கழுவி மொழுவி பாய சோப்பாட்டு, தலைவாணிய சோப்பாட்டு, சோப்பு போட்டு ஆ வீடு வாசலை கழுவி மொழுவி விருந்தாளிக்கெல்லாம் தோசையை அவிச்சு இட்லியை சுட்டு என்ன வேலை பார்க்க வேண்டியிருக்கு?
என்னது அப்படி விவரமா சொல்லு. ஆ ஆமா. என்ன தோசைய?
அவ மேலுக்கு எப்படி வருதோ யாருக்கு தெரியும்.
அதானே கேட்டேன்.
ஆ அதனால கவனமா இந்த உறங்குதவங்க கூட கண்ணை முழிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கவனம் மாறிடுமா.
சரி. ஆமா ஆமா.
தன் பொம்பளைய நினைப்பாவோ,
என்ன என்ன நினைப்பாவ?
ஆ அவ கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு பாத்தியா, இந்த புள்ள இந்த சேலை எங்க எடுத்திருக்கோம் ஆ நினைச்சியலா?
ஆமா அதானே கேட்டேன். ஆ
அவன் கழுத்தில் போட்டுக்கால செயின்
அந்த புள்ள போட்டிருக்க செயின் எங்க வாங்கியிருக்கோம்?
இது தங்கமா இருக்குமா? ஒரு வேளை கவரிங்கமா இருக்குமா?
இந்த புள்ள காத்துல போட்டிருக்கே கம்மல் ஒருவேளை கவரிங்கா இருக்குமா தங்கமா இருக்குமா அப்படின்னு கண்ணு பார்க்கும்போது கவனம் மாறும்.
ஆ இருக்குமா? சிந்தனை சிதறிடும்.
ஆனா கண்ணை மூடிக்கிட்டே இருக்காங்க பாரு, அவங்க கதையை மட்டும் கவனமா கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம்.
கரெக்டாக கேட்பாங்க.
அதனால அவங்க கண்ணை மூடினாலும் கவனமா கேட்பாங்க.
அம்மா பிறகு
அதானே கேட்டேன். ஆ நான் போவேன், நாளைக்கு விடிய காலம் போவேன்.
நீ வீட்டுக்கு போ, பங்கு வாங்கிட்டு போகலாம்னு இருக்க.
ஆமா அப்புறம் சும்மா போவேன். பாரு கடைசி கூத்துல வெரைட்டி பத்தது பாருங்க.
அப்படியா?
ஆ ஆ
ஆ பங்கு வாங்கிட்டு போனா தான் வீட்டுக்கு கிளம்ப முடியுமா?
இல்லைன்னா ஆச்சி என்ன அடிப்பால.
ஆச்சி அடிப்பா.
ஆ
நீ ரூபாயை கொண்டு கொடுத்தேன்னா அடிக்க மாட்டா. நீ என்கிட்ட ரூபாயை வாங்குவ, போகும்போது கடையில கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு போற,
சரிதான். ஆமா நாங்க சீட்டு கட்டிக்கிட்டு இருக்க மொத்தமா தருவாவ.
தருவாவ உனக்கு, உன்னைய தூக்கி கொண்டு போட.
ஆமா அப்படியா?
சும்மா இருக்க சும்மா இருக்க மனுஷனை ஒரு குண்டத்துக்கு போட்டு நேற்று எல்லாம் இவனால தான் வந்துன்னு சொல்லிட்டேன்.
சரி அதானே கேட்டேன். ஆ
அவன் என்ன மூஞ்சி மூஞ்சி பார்க்கா,
ஆமா
நல்லா இருக்கும் ஐயா, அது விடச்சுட்டாங்க. போதும் போதும் போதும்.
தேவையில்லாத பேச்சை பேசி
ஆ ரூபாய கொண்டு போய் ஆச்சிட்ட கொடுத்தேன்னா அவ உன்னைய சேப்பா.
கேப்பா.
நீ போகும்போது ஆச்சிட்ட கொண்டு கொடுக்காம கவர்மெண்ட்ல கடையில கொண்டு கொடுக்க, அவங்க நீ சீட்டு வேற கட்டுதம்காரு.
ஆ கொடுக்க.
ஆமா
ஆமா, இவன் சீட்டு வெட்டுதான் லட்சணத்துக்கு.
நீ நல்லா நீ சீட்டு கட்டி தான் அங்க சேர்ந்துக்கிட்டு இருக்கு உனக்கு.
ஆமா
ஆமா
நீ கெட்டுத லட்சணத்துல உனக்கு திருப்பி தருவான். அங்க
தருவாங்க.
தருவான் தருவான்.
குடிச்சு குடிச்சுதான் குடல் அவிஞ்சு போச்சே.
ஒரு ஓட்டை வந்து செத்து போய் அப்புறம் எங்க சீட்டு பணத்தை வாங்க?
அப்படியா?
அங்க ஏற்கனவே ஓட்டை உளுந்துதான் வயித்துல ஒண்ணும் சேர மாட்டுக்கு.
பிறகு
ஆ அப்படியா?
சாப்பிட பிற போவ, பிற சாப்பிட பிற பாத்ரூமுக்கு போவ, தங்காதெல்லாம் குடல்ல தான் அவங்க அவிஞ்சு போய் கிடக்க பிற எங்க?
உடனே போயிருது. தங்க மாட்டுக்கு தங்க மாட்டுக்கு தங்கதுக்கு பூரா புண்ணு விழுந்து போச்சு.
அதாவது
ஆ
என்ன
நீ நூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி குடிக்கிய தாத்தா, நீ குவார்டர் வாங்கி குடிக்கும் போது கொஞ்சம் நினைக்கணும், இந்த நூத்தம்பது ரூபாயில நம்ம பிள்ளைக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தா நம்ம பிள்ளை எப்படி ஆசையா சாப்பிடும், நம்ம பிள்ளைக்கு ஒரு பண்டம் பலகாரம் வாங்கி கொடுத்தா நம்ம பிள்ளை எப்படி சாப்பிடும், ஆ நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு பூவு பழம் வாங்கி கொடுத்தா அவ எவ்வளவு ஆசைப்படுவா அப்படின்னு அந்த நூத்தம்பது ரூபாய வச்சு நீ நினைச்சு பார்க்கணும்.
ஆமா. எப்படி? ஆ ஆ சாப்பிடும். எப்படி சாப்பிடும்? எப்படி சாப்பிடும்? ஆ ஆசைப்படுவ. ஆமா.
அதை விட்டுட்டு
என்ன?
அம்மா?
ஒரு ஊர்ல வில்லுக்கு போயிருந்தோம்.
சரி.
அப்ப கூட்டத்துல சாமி ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி
நாங்க வில்லு கொஞ்ச நேரம் அமர்த்தி வைங்க மேல அடிக்கட்டும்னு சொன்னாங்க.
சரிதான்.
நாங்களும் வில்லு அமர்த்திட்டு சாமியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப எங்க பக்கத்துல ஒரு சின்ன பிள்ளை நின்னுது, இந்த பிள்ளை மாதிரி இருக்கும்.
ஆமா. சரி. ஆமா இருக்கும்.
ஆமா
அப்ப சின்ன பிள்ளை அழகா ஒரு சட்டை போட்டிருந்தது.
ஆ சரிதான்.
அது எந்த ஊர் தாத்தா?
ஆமா, வடக்கிழந்த குளம்.
வடக்கு இழந்த
ஆமாம்
ஆ
வடக்கு இழந்த குளம் போன வாரம்.
ஆமாம்.
ஆமையா.
அப்போ சின்ன பிள்ளைய கூப்பிட்டு குடத்துக்காரர் சொன்னாரு, உன் சட்டை சூப்பரா இருக்கு பிள்ளை அப்படின்னாரு.
என்ன என்னன்னாரு? ஆமா நல்லா இருக்க போய் சொல்லியிருக்காரு.
அப்போ அந்த பிள்ளை சொன்னுச்சு, எங்க அப்பா எடுத்து கொடுத்த சட்டை.
என்ன அப்படியா?
ஆ
அது சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு சொல்லுதா, எங்க அப்பா எடுத்து கொடுத்தாரு நல்லா இருக்கா
ஆஹா
ஆ
நல்லா இருக்கு.
அப்படின்னு அந்த புள்ள அவ்வளவு ஆசையா சொன்னுச்சு.
நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு dance அப்படின்னு அந்த பிள்ளை
அப்படின்னு கூட சொல்லதுக்கு முன்னால எங்க அப்பா தான் முதல்ல எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு அந்த பிள்ளை சொன்னது.
அப்படின்னு சந்தோஷமா சொல்லுது.
அப்போ அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆனந்தம் இருந்து அதை மனசுலயே வச்சிருக்கோம்.
பிறகு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கு.
அப்ப நினைத்து பார்க்கணும், அந்த நூத்தம்பது ரூபாயில நம்ம எவ்வளவு செலவு பண்ணலாம்.
அம்மா நூற்றம்பது ரூபாயா போகுது.
ஆஹ் மத்தியானம் நூத்தம்பது, நைட்டுக்கு நூத்தம்பது, நாலஞ்சுனா ஒரு நாளைக்கு அறநூறு எழுநூறு ரூபா வருது.
காலையில் நூற்றம்பது, மத்தியானம் நூற்றம்பது, மொத்தம் நாலஞ்சு கணக்காகி போகுது. ஆ வருது.
அப்போ எழுநூறு ரூபாய்க்கு உழைக்க எழுநூறு ரூபாய்க்கு குடிக்க நீ எப்படி இருக்க போற?
பிறகு பொண்டாட்டி பிள்ளை எப்படி வாழும்?
பொண்டாட்டி பிள்ளையில நீ என்ன நினைச்சு என்னத்த குடும்பத்தை கழிக்க போற?
பொண்டாட்டி பிள்ளைய ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு குழம்பும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் கிடந்து சீரழிய வேண்டியதுதான்.
மூஞ்சிய பாரு, பிஞ்சு தானே குரங்கு மாதிரி. இந்த மூஞ்சலிய பார்த்திருக்கியா?
ஆமாம், நச்சேரி நச்சேரி.
நச்சலி மூணு இருக்கும், அத மாதிரி இருக்கு மூஞ்சி.
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
நான் எதுக்கு பொறுமையா இருக்கோம்னா,
ஆஹ்
ஆ
பேசுறதையும் பேசிட்டு போங்க, நல்ல வார்த்தையை மாத்திரம் கேட்பேன்.
ஆமாம்,
இந்த காத்துல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை பூரா இந்த காத்து வழி விட்டுருவேன்.
சரி.
நல்ல வார்த்தையை காப்பாரா? நான் அப்புறம் என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
அதுதான் இந்த வார்த்தை எனக்கு பிடிக்கவே இல்லை, அதான் இந்த காத்துல விட்டுருந்தோம்னே.
அது கே
அதுக்குத்தான் சொல்லியிருக்காங்க, நல்லவனுக்கு நல்லதை சொன்னா கேட்பானா, கெட்டவனுக்கு கெட்டதை சொன்னாதான் அதான் சரியும்பான்.
என்ன சரிதான். ஆமா, நீ குறுக்கு வழியா சொன்னா தான்.
கூட்டத்துல இப்ப நாலு பொம்பளைய உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு வைகி, நாலு பொம்பளைய பேசும்போது ஒருத்தி சொல்லுவா, இந்த மாதிரி மேல வீட்டுல தெரியுமா உனக்கு,
ஆ என்ன சொல்லுவா? ஆ என்னது
அந்த பிள்ளை அந்த பிள்ளை அப்படியே
ஆஹ் அந்த பிள்ளை அப்படியாம்லா,
கரே கரே, நான் சொன்னோம்னு நீ யார்ட்டையும் சொல்லிடாத.
உனக்கு தெரியுமா?
ஏட்டி நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத, அவ அவளுக்கு தெரிஞ்சுன்னா என் கொண்ட முடி ஆத்துருவா.
ஆமா, யார்கிட்ட சண்டைக்கு வருவா.
ஆமா அப்படின்னு இவ பேசிக்கிட்டு இருப்பா.
சரி.
நாலு பேரு பேசிக்கிட்டு இருக்கும் பாரு, நாலு பேரும் ஆவாததை பேசுவா.
ஆமா. ஆ
அப்ப அந்த வழியா வாரவா அதை கேட்டான்னு வைகி, அவ சொன்னதுக்கு ஆமா சொல்லணும்.
சரிதானே சொல்லணும்.
ஆமா சொன்னாதான் அவ நல்லவா.
ஆமா.
ஆமான்னா ஆமா நானும் அப்படித்தான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா வா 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 உட்காருன்னு அவ சேர்ந்து பேசுவா, நல்லவளாயிருவா.
ஆ சரி. ஆமா.
அவ இல்ல ஏட்டி அவளை பத்தி அப்படி பேசாத, நீ பாத்தியாங்கோ அந்த பிள்ளைய, அது என்ன முத்து மாதிரி பிள்ளை அப்படின்னா இவ வந்துட்டா பாரு, இவ பீத்திக்கிட்டு
ஆமா. ஆமா வார அவரு.
நியாயம் நியாயம் பேச வந்துட்டாய்வா.
பேச வேண்டியதான் பெரிய இவ.
இவளுக்கு அஞ்சாறு தெரியும் பாரு
ஆமா.
ஆஹ் அப்படிம்பா.
அப்படிம்பா போன பிறகு. ஆமாம்.
ஆ
அப்ப நல்லவளுக்கு நல்லதை சொன்னா சரின்னு கேப்பா, கெட்டவனுக்கு கெட்டதை சொன்னாதான் அது ஆமா அப்படிம்பா.
ஆ கேட்பாங்க. ஆமா,
அதனால உனக்கு எத்தனை புத்திய சொல்லி நீ திருந்தவா போற?
நான் திருந்தாம என்ன? சரி இருக்கட்டும்.
ஆஹ் திருந்தவா போற?
ஆ திருந்தவா போற. ஆமா சரி.
அதனால உனக்கு புத்திய சொல்லி வேஸ்ட். யோசித்து பார்க்கணும் எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்னால, அதுல நல்லது எத்தனை இருக்குன்னு யோசித்துட்டு அதுக்கு பிறகு உள்ள காரியத்தை பார்க்கணும்.
முன்னால ஆமா, நான் அப்பல கூட ஒரு நல்லது பார்த்தேன்.
நல்லது உன்னை போடாம விட்டுருக்க ஒரு போடு.
என்ன ஏன் போடுது?
ஆஹ்
என் தாய் கிருபை இருக்கும்போது என்ன போடுமாங்கோ? நல்லது படம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. நான் பதறி ஓடியாந்துட்டேன்.
ஆ சரி, நல்லதுங்கிற அப்புறம் ஏன் ஓடி வந்தாரு?
ஆ சரி,
அது நல்லது தானே.
அதை கண்டா பயமா இருக்கும்ல.
அவரு அவருக்கு தான் நல்லது பிடிக்காதுங்கார, கெட்டது தானே பிடிக்குமா?
கிட்ட போய் அதான் ஓடி வந்துட்டாரு.
ஆமா
அதான் ஓடி வந்திருக்காரு.
கரெக்டு.
தாத்தா உனக்கு தான் நல்லா கேளு.
என்ன?
பைக்கில் எங்கேயும் போறேன்னா போகும்போது எதுவும் பெண்ணு வழிய மறிக்கா, அழகா இருக்கா, சீலை கட்டியிருக்கா, பூ வச்சிருக்கா, வளையல் போட்டிருக்கா, பொட்டு வச்சிருக்கா, நம்மளை கூப்பிடுதானே போயிட்டேன்னு வை,
ஆமா ஆமா, என்ன ஆகும்?
உன் கதையை முடிச்சிருவா.
அவ புளிய மரத்தை போய் சுத்திக்கிட்டு நிப்பா.
பிறகு
அப்படியா?
பிறகு உன்னை புடிய காலம் பார்த்தா நீ மேலதான் தொங்குவ,
செத்து கிடப்ப.
ஆமா ஆமா,
உன்னை இறக்கத்தான் வரணும்.
ஒரு காலையில செத்து தான் கிடப்ப. பிறகு
அதனால பெண்ணை மட்டும் நம்பி நடுக்காட்டுக்குள்ள போகக்கூடாது.
கூடாது.
பெண்ணை நம்பியும் போகக்கூடாது, மீனை நம்பியும் போகக்கூடாது, முயல் குட்டி ஓடுதேன்னு பின்னால நம்ம துரத்தி போகக்கூடாது.
சரிதான். அப்படியா?
இதெல்லாம் ஆகாத நேரம்.
நேரமா?
நம்மளை வந்து நம்மளை தவத்தி கூட்டிக்கிட்டு போகத்தான் அப்படி காட்டுமா கண்ணுல.
என்ன? ஆமா, என்ன ஒண்ணுக்கு இழுத்துக்கிட்டு போயிருச்சு.
ஆஹ் என்னது
எப்போ எப்போ
ஆமா, சடாமுனி இழுத்துட்டு போய் என்னது
சடாமுனி எச்சுக்களை இழுத்துட்டு போவலையே உன்னைய.
சடாமணி இழுத்து போச்சுன்னா உன் உயிரோட விடாத.
ஏ இழுத்து கொண்டு போய் நல்ல பாங்கணத்துக்கிட்ட கூட்டு போச்சு.
சரி சரி தலைதான்.
நான் பார்த்தேன், நம்ம பெண்ணுலாம்
ஆ
சும்மா இருங்க ஐயா.
ஏமாந்து வந்துட்டோம், இது வந்து பாங்கணத்துல குட்டியாந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு நினை.
ஆமா ஆமா
அதாவது இன்னைக்கும் தூங்கும் போது அந்த காலம் சொல்லுவாங்களாம், என்ன நான் தூங்க போறேன், விடிய காலம் நாலு மணிக்கு என்னை எழுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குவாங்களாம்.
ஆமா, என்ன என்ன? சரி, ஆமா, என்ன ஆகும்?
அப்படி சொல்லிட்டு தூங்குனா விடியா காலம் நாலு மணிக்கு பேய் வந்து எழுப்பிக்கிட்டு நிக்குமா, எழுப்பி அப்படி உன்னை பாங்கணத்துல விட்டுச்சு பாரு, அப்படி கொண்டு போய் விட்டுருமா.
ஆ, நான் அந்த உடனே பார்த்தேன், இந்த உச்சினிமாளி தாயை நினைச்சேன்,
ஆஹ்
சரி அம்மா
தாயே எனக்கு வர ஆபத்தை நீ தான் விலைக்கு தரணும்னு சொன்னேன்.
ஆமா ஆ
தாய் வந்து முனிய ஒரே விரட்டு விரட்டிட்டா.
உன்னை கிணத்துக்குள்ள இறக்காம விட்டுருக்கா பாரு.
நான் எப்பம்டா கிணத்துக்குள்ள விழுவோம்னு நினைக்கிய என் தாயி உச்சினிமாளி இருக்க வரைக்கும் எனக்கு ஆயுள் கட்டி.
ஆ கட்டி கட்டி ஆமா
ஆ, ஏன் ஐயா அங்க கூட்டமா இருக்கும்ல?
அங்க கூட்டமா இருக்கும்.
ஆ,
ஆண்டவன் நினைச்சாத்தானே அங்க கூட்டமே வரும்.
அப்படியா?
பிறகு டாஸ்மாக் கடையை திறக்கும் போது
சரிதானே. என்ன இவங்க? ஆ, வரிசையில் நிற்பாங்க.
டாஸ்மாக் கடையை திறக்கும் போது
ஆமா
என்ன?
கடைக்கு உள்ள இலைய போட்டு தேங்காய் பழம் எடுத்து வச்சு ஆண்டவனுக்கு ஒரு பாட்டிலு, அவருக்கு ஒரு பாட்டில் எடுத்து வச்சு, ஏ கடவுளை நேத்து ஐம்பதாயிரத்துக்கு வித்துச்சு, நாளைக்கு எனக்கு கூட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு விற்கட்டும், உமக்கு ஒரு புல்லு வைக்க.
சரி, ஆமா, சரிதானே. சரி ஐயா, ஆமா, நீங்க கடையை அவன் நீங்க கடையை திறந்து வைங்க, நாங்க என்னத்தையும் வித்து கொண்டாந்து உமக்கு போடுறோம்.
உன்னை எவன் வித்து கொண்டு போட சொல்லுதான்,
கொழுத்து போய் போனா அவரு.
அதுதான் கரண்ட் மாதிரி கரண்ட் மாதிரி அங்க இழுக்க.
இழுக்குன்னா உன்னை கெட்டி போடணும்.
அப்படியா?
பிறகு ஏ வித்து கொண்டு போடணும்னா அது உங்களுக்கு கொழுப்பு எடுத்து போய் நீங்க வித்து போடுதிய.
என்னேட்டும் அதாவது ஒரு பழக்கத்தை பழகுது
ஆ
ஆஹ் என்
ரொம்ப லேசு.
ஆமா
அதை விடுவது ரொம்ப சங்கடம்.
அந்த பழக்கத்தை விடணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆஹ்
கஷ்டம் கஷ்டம்.
ஆமா, ஆ,
அதனால நீ எல்லாம் ஒரு குவார்டர் வாங்கி அடிக்க தாத்தா.
அம்மா
ஆண்டவன் சிவபெருமான் அங்கேயும் வருவாரு.
ஆமா,
அங்கேயும் ஆண்டவன் சிவபெருமான் வந்தாத்தான் கடையில வியாபாரமே நடக்கும், இல்லைன்னா வியாபாரமே நடக்காது.
என்னய்யா? ஆமா, நடக்காது.
ஆண்டவன் போகாத இடம் வேற எங்க இருக்கு?
அதானு கேட்டேன்.
ஆ
வேற வேற வீடு எங்க இருக்குன்னு கேட்டா சடங்குட்டுக்கு போக மாட்டார், அது தீட்டு வீடு.
சடங்கு வீட்டுக்கு போக மாட்டாரா? சடங்கு வீட்டுக்கு ஆண்டவன் முக்கியமா வருவாரு.
அப்படியா?
அவர் ஏன் வருவார் தெரியுமா?
எதற்காக?
ஆண்டவன் நினைத்தாத்தான் புள்ள ரெதுவாகும், இல்லைன்னா புள்ள ரெதுவாகாத.
ஆமா,
சடங்கு வீட்டுக்கு அர்த்தமே இல்லை.
அங்கேயும் போவாரோ?
ஆண்டவன் அங்கேயும் வருவார்.
அப்ப கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரு.
கல்யாண வீட்டுக்கு நம்ம தாலி எடுத்து அக்கினி சாட்சியா கல்யாணம் முடிக்கிறோம் பாத்தியா, அந்த அக்கினியில வளர்ந்த ஆண்டவன் வந்து நிப்பாரு.
என்ன? ஆமா. நிப்பாரு.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் அங்கேயும் வருவார்.
ஆமா, வேற எங்கதான் வராம இருப்ப,
சிவபெருமான் போகாத இடம் ஒரே ஒரு இடம்தான் இருக்கு.
எங்க?